அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால் உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய அற்புதமான மாற்றத்தை அது ஏற்படுத்தும். தொன்னூற்று ஐந்து சதவீதம் மக்கள் பூண்டை தப்பான முறையில சாப்பிடுறாங்க. சிலர் சமைச்சு, சிலர் வறுத்து, இன்னும் சிலர் அப்படியே மாத்திரை மாதிரி முழுங்கிடுறாங்க. இந்த வீடியோ கடைசியில வரும் பூண்டை சாப்பிடும் முறை ஃபாலோ பண்ணுங்க. அறுபது வயசுக்கு மேல வயசாக வயசாக நம்ம உடம்புல இருக்கிற இரத்த குழாய்கள் எல்லாம் பழைய பிளாஸ்டிக் பைப் மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இறுகி போயிடும். இதனால ரத்தம் முன்னாடி மாதிரி ஃப்ரீயா ஓட முடியாம அழுத்தம் அதிகமாகுது. இத தான் ஹை பிஎப்பி அப்படின்னு சொல்றோம். இது பத்தாதுன்னு அந்த குழாய்க்குள்ள கொழுப்பு வேற படிஞ்சு பாதையை இன்னும் சின்னதாக்கிடுது. இதனால தான் ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகுது. நம்ம இதயத்தை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அறுபது வயசுக்கு மேல அதுக்கு நாம கூடுதல் கவனிப்பு கொடுக்கணும். உங்களுக்கு வர்ற அந்த சோர்வு சாதாரணமான களைப்பு கிடையாது. இத்தனை வருஷமா உங்களுக்காக ஓயாம உழைச்ச உங்க இதயம் என்னை கவனி அப்படின்னு உங்களுக்கு சொல்ற ஒரு மெசேஜ். பூண்டை சரியா சாப்பிடுற முறை எப்போ, எப்படி, எவ்வளவு? ஒரு பொருளை சாப்பிடுறதை விட அதை எந்த முறையில சாப்பிடுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். அப்போதான் அதோட முழு பலனும் நமக்கு கிடைக்கும். பூண்டுக்கும் அதேதான். இதோ சரியான முறை. அளவு: ஒரு நாளைக்கு ஒரே ஒரு பல் பூண்டு சாப்பிட்டாலே போதும். நேரம்: நைட் டின்னர் முடிச்சு ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது நைட் எட்டு மணி வாக்குல இதை சாப்பிடணும். தயார் செய்யும் முறை: பூண்டு தோலை உரிச்சிட்டு அதை அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால் அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால் அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால்.
அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால், வயசாயிடுச்சுல, இதெல்லாம் சகஜம்தான்னு நினைச்சுக்கிட்டு அப்படியே விட்டுடுறாங்க. இதனால அவங்களால முன்னாடி மாதிரி வேகமா சந்தோஷமா நடமாட முடியாம போயிடுது. பூண்டு எப்படி வேலை செய்யுது? பூண்டுல டயல்லைல் டைசல்பைடு அப்படிங்கிற ஒரு சத்து இருக்கு. இது மூட்டுகள்ல வர்ற வலியையும் வீக்கத்தையும் ஆர்த்ரைட்டிஸ் உண்டாக்குற கிருமிகளை அழிச்சிடுது. மாத்திரைகளை குறைக்கலாம். பூண்டு ஒரு இயற்கையான பெயின் கில்லர் மாதிரி வேலை செய்யும். இந்த வயசுல கிட்னிய பாதிக்கக்கூடிய வலி நிவாரணி மாத்திரைகளை சாப்பிடுறதுக்கு பதிலா பூண்டை எடுத்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. அறுபது வயது என்பது வாழ்க்கையின் ஒரு முக்கியமான கட்டம். இந்த வயதில ஆரோக்கியம் குறையாம பார்த்துக்கிறது தான் புத்திசாலித்தனம். தினமும் காலையில எழுந்ததும் பிரஷர், கொலஸ்ட்ரால், வலி மாத்திரைகளை சாப்பிடுறாங்களா? இத குறைக்க ஒரு வழி இருக்கு. நான் சொல்லும் முறையில் இந்த பூண்டை நீங்கள் சாப்பிட்டால் பிரச்சனைகளுக்கும் கொண்டு போய் விட்டுடும். இதுக்கு காரணம், வயசாக ஆக நம்ம உடம்புல இருக்கிற அந்த நோய் எதிர்ப்பு சக்திங்கிற பாதுகாப்புச் சுவர் கொஞ்சம் கொஞ்சமா பலவீனமாகிறது தான். பூண்டு உடலின் பாதுகாப்பு கவசம். பூண்டை ஏழைகளின் பென்சிலின் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல இருக்கிற அல்லிசின் அலிசின் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களுக்கு பெரிய எதிரி. வெள்ளையணுக்கள், நீங்க தொடர்ந்து பூண்டு சாப்பிட்டு வந்தா உங்க இரத்தத்துல இருக்கிற வெள்ளையணுக்கள் நல்லா பலமாகும். இதனால வெளியிலிருந்து வர்ற கிருமிகளை எதிர்த்து போராட உங்க உடம்பு எப்பவும் தயாரா இருக்கும். சீதோஷண மாற்றங்கள், குறிப்பா நம்ம ஊர்ல மழைக்காலம், குளிர்காலம்னு பருவம் மாறும்போது வர்ற நோய்கள்ல இருந்து இது ஒரு கவசம் மாதிரி நம்மை காப்பாத்தும். கல்லீரல் சுத்தம், லிவர் கிளென்சிங். நாம ராத்திரி தூங்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பல் பூண்டை சாப்பிட்டா அது நம்ம கல்லீரல்ல, லிவர் இருக்கிற அழுக்குகளை சுத்தம் செய்ய ரொம்ப உதவியா இருக்கும். ரத்தத்துல இருக்கிற கெட்ட கொழுப்புகளை இது நீக்கிடும். முக்கியமா இன்னைக்கு நிறைய பேருக்கு இருக்கிற ஃபேட்டி லிவர் ஃபேட்டி லிவர் பிரச்சனையை கூட வெறும் முப்பதிலிருந்து அறுபது நாள்ல சரி பண்ற சக்தி இந்த ஒரு பல் பூண்டுக்கு உண்டு. சர்க்கரை நோய் கட்டுப்பாடு, டயபேட்டிஸ் கண்ட்ரோல். சர்க்கரை நோயாளிகளுக்கு பூண்டு ஒரு வரப்பிரசாதம். இது இன்சுலின் சுரப்பை சீராக்க உதவும். சர்க்கரை நோய் இருக்கிறவங்களுக்கு நடுராத்திரியில திடீர்னு பசி எடுக்கும், அதை இது கட்டுப்படுத்தும். ஒரு அறுபது நாள் தொடர்ந்து இதை சாப்பிட்டு வந்தா காலையில எந்திரிக்கிறப்போ இருக்கிற அந்த உடம்பு சோர்வும் பாத வலியும் காணாம போயிடும். கேஸ் மற்றும் மலச்சிக்கல் தீர்வு. வாயு தொல்லை, கேஸ்ட்ரிக், அப்புறம் மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் பிரச்சனையால கஷ்டப்படுறவங்களுக்கு பூண்டு ஒரு அருமருந்து. ஒரு ரெண்டு மாசம் விடாம சாப்பிட்டா இந்த ரெண்டு பிரச்சனையும் வேரோடு சரியாயிடும். குடல் ஆரோக்கியம், இன்டெஸ்டினல் ஹெல்த். சின்ன குடல், பெரிய குடல்னு குடல் சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஒரு பல் பூண்டு அதை வேரோட தட்டி தூக்கிடும். உங்க செரிமான மண்டலமே ரொம்ப ஆரோக்கியமா மாறிடும். ரொம்ப முக்கியமான எச்சரிக்கை. யாரெல்லாம் பூண்டு சாப்பிடக்கூடாது? பூண்டு உடம்புக்கு ரொம்ப நல்லதுனாலும் சில பேர் இதை சாப்பிடும்போது ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லனா அதுவே ஆபத்தா முடிஞ்சிடும். ஒன்று, low B P, low blood pressure இருக்கிறவங்க. உங்களுக்கு இரத்த அழுத்தம் எப்பவும் கம்மியா இருக்கும்னா நீங்க பூண்டு சாப்பிடுறதுல கவனமா இருக்கணும். ஏன்னா பூண்டு பிபியை இன்னும் குறைச்சிடும். இதனால தலை சுற்றல் இல்லைன்னா மயக்கம் வரலாம். இவங்க வாரத்துக்கு ஒரு முறை இல்லைன்னா ரெண்டு முறைக்கு மேல சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அறுவை சிகிச்சை, ஆபரேஷன், பல் பிடுங்கிறதுல இருந்து பெரிய ஆபரேஷன் வரைக்கும் உங்களுக்கு ஏதாச்சும் சர்ஜரி நடக்க போகுதுன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே பச்சை பூண்டு சாப்பிடுறத நிறுத்திடணும். ஏன்னா பூண்டு ரத்தத்தை ரொம்ப லேசாக்கும், பிளட் தின்னர். இதனால ஆபரேஷன் அப்போ இரத்தம் நிக்காம வெளியேறி உயிருக்கே ஆபத்தாகிடும். மன அழுத்தம் குறையவும் நிம்மதியான தூக்கத்திற்கும் நீங்க தொடர்ந்து ஒரு நூற்று ஐம்பதிலிருந்து நூற்று எண்பது நாள் வரைக்கும் பூண்டு சாப்பிட்டு வந்தீங்கன்னா உங்க உடம்புல ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நம்ம உடம்புல கார்டிசோல் அப்படின்னு ஒரு ஹார்மோன் இருக்கு. இதையத்தான் நாம மன அழுத்த ஹார்மோன் அப்படின்னு சொல்றோம். இந்த ஹார்மோன் ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியாவும் இருக்கக்கூடாது. ஒரு சரியான அளவுல இருக்கணும். பூண்டுக்கு இந்த கார்டிசோல் ஹார்மோனை சீராக்குற ரீபேலன்சிங் சக்தி இருக்கு. ஒரு நூற்று ஐம்பது நாள் நீங்க இதை தொடர்ந்து எடுத்துக்கும் போது உங்க மன அழுத்தம் குறைஞ்சு ஒரு பேலன்ஸ்க்கு வரும். மனசு அமைதியானாலே உங்களுக்கு நல்ல ஆழமான தூக்கம், டீப் ஸ்லீப் வரும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸே இல்லாத ஒரு உணர்வை நீங்க பார்ப்பீங்க. சும்மா முயற்சி பண்ணி பாருங்களேன். ஏன்னா ஹார்மோன்களை சீர் செய்யறதுல பூண்டு அவ்வளவு பிரமாதமா வேலை செய்யும். காது வலி டக்குன்னு குறைய, சில நேரத்துல குளிக்கும்போது காதுக்குள்ள தண்ணி போயிருக்கும். இல்லைன்னா நாமளே கை வச்சு ஏதாவது நோண்டி இருப்போம். அதனால காது பயங்கரமா வலிக்கும். அதுக்கு ஒரு சூப்பர் வழி இருக்கு. ஒரு பூண்டு பல்லை எடுத்துக்கோங்க. அதோட தோலை உரிச்சிட்டு நுனிய லேசா கட் பண்ணிடுங்க.
அப்புறம் அதை அப்படியே ஒரு இயர்போன் போடுற மாதிரி காதுல வச்சுக்கோங்க. இப்படி ஒரு நாள் இல்ல ரெண்டு நாள் வச்சிருந்தீங்கன்னா அந்த காது வலி நூறு சதவீதம் காணாம போயிடும். இதெல்லாம் நான் அனுபவபூர்வமா உணர்ந்து சொல்ற விஷயம். நம்ம வீட்டு பெரியவங்க கிட்ட கேட்டீங்கன்னா கூட இதத்தான் சொல்லுவாங்க. நிஜமாவே நல்லா கேக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு சின்ன பூண்டுல இவ்வளவு விஷயங்கள் இருக்கான்னு ஆச்சரியமா இருக்கா? இதயம், சர்க்கரை நோய், மூட்டு வலி, அப்புறம் காது வலி வரைக்கும் இது ஒரு சிறந்த மருந்தா இருக்கு. நான் சொன்ன இந்த முறைகளை சரியா பின்பற்றி பாருங்க. உங்க உடம்புல இருக்கிற மாற்றத்தை நீங்களே உணருவீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்க நண்பர்களுக்கும், குறிப்பா வீட்ல இருக்கிற பெரியவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகம் இருந்தா கமெண்ட்ல கேளுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஆரோக்கியமான தகவல்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆரோக்கியமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க. நன்றி.